நீங்க சாமியே கும்பலனாலும் பரவாயில்ல, கோவிலுக்கே போலனாலும் பரவாயில்ல, முருகனை நினைச்சு தினமும் இதோட சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும். பல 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 ஆயிரம் பேரை இந்த பாட்டை நான் படிக்க வச்சிருக்கேன். அந்த ஒரு புண்ணியம் எனக்கு உண்டு. உங்களுக்கு சொல்றேன். நாள் என் செய்யும். இன்னைக்கு எனக்கு அஷ்டமி, இன்னைக்கு எனக்கு சந்திராஷ்டமம், இன்னைக்கு எனக்கு நாம என்ன வேணா இருந்துட்டு போட, நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும். போன பிறவில நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போன பிறவில தெரியாம தானே பண்ணேன். வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும். உன்னை என்ன பண்றேன் பாரு, சனி தேடி வருதான், குரு தேடி வருதான், சுக்கிர தோஷம் தேடி வருதான். வா, எனக்கு என்ன பிரச்சனை? அருணகிரியார் கேட்கிறார், நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும். ஏ, எமன் கூட வரட்டும்டா என்ன தேடி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்? குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடின.